MGR மாதிரி வேஷம் போட்டு கவுந்தவன் தான் தமிழ்நாட்டில் அதிகம். ஒரே ஒரு எம்ஜிஆர் தான். அது ஒரு பேர் அதிசயம். 1000 விமர்சனம் இருந்தாலும் அது ஒரு பேரதிசயம். MGR was a phenomena ஆங்கிலத்தில் சொல்லலாம். எம்ஜிஆர் என்பது ஒரு பேரதிசயம். செத்த பிறகு கூட அந்த பேரதிசயத்துக்கு முன்னால திமுக அஞ்சி தான் கிடக்கிறது, மறந்துடாதீங்க. அந்த எம்ஜிஆர் என்ற அந்த பேரதிசயத்துக்கு முன் பின்னால் இறந்து 38 வருஷம் ஆனாலும் அவருடைய அரசியல் எதிரிகள் எம்ஜிஆரை பார்த்து உண்மையிலேயே அஞ்சுகிறார்கள். செத்து போன மனுஷன் இன்னமும் தங்களுடைய வெற்றி வாய்ப்பை கெடுத்து விடுவாரோ என்று. அதனால எம்ஜிஆரை வந்து யாரோடையும் ஒப்பிடாதீங்க. அது மாதிரியான ஒரு மூடத்தனம் எதுவுமே கிடையாது.
இன்னைக்கு எம்ஜிஆர் இல்லல்ல.
mgr மாதிரி வேஷம் போட்டுட்டு ஒண்ணுமே இல்லாம கரைஞ்சு போனவனுங்க எத்தனை பேர்? அது உண்மையிலேயே ஒரு விதத்தில் நம்மை வியக்க வைக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஆளுமை. அவர் இருக்கும்போது அவரை விமர்சித்தவர்கள் கூட அவர் இறந்த பிறகு அவரை ஃபினாமினா ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, பேரதிசயம் என்று தான் விழித்தார்கள். இன்றைக்கு அவர் இறந்து 38 ஆண்டுகள் உருண்டோடிய பிறகும் நாம் பின்னோக்கி பார்க்கும்பொழுது அந்த மனிதனோட ஆளுமை என்பது இன்னமும் அசாத்தியமானது ஒன்றாகத்தான் இருக்கிறது. 1000 விமர்சனங்கள் எம்ஜிஆர் மீது இருந்தாலும் அது ஒரு மாபெரும் ஆளுமை, பேரதிசயம், மனித வாழ்க்கையின் மாபெரும் பேரதிசயம், தமிழ்நாட்டின் பேரதிசயம் எம்ஜிஆர். அவரோட யாராவது தன்னை ஒப்பிட்டுக்கிட்டாங்கன்னா அதோட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. அப்படிதான் ஒப்பிட்டுக்கிட்டு இந்த 38 வருஷத்துல காணாம கரைஞ்சு போனவனுங்க, அசிங்கப்பட்டவனுங்க நிறைய பேர்.
சரி, விஜயே ஒப்பிடலன்னு வச்சுக்கீங்களேன், தொண்டர்கள் பாக்குறாங்கல்ல, ஒரு மாதிரி நமக்கு ஒரு காலத்துல ஒரு தலைவர் இருந்தாரு, நமக்கு ஒரு காலத்துல ஒரு தலைவர் இருந்தாரு, அவர் இது மாதிரிதான் சினிமாவில இருந்து வந்தாரு.
அதை தான் நான் சொல்றேங்க. இது ஒன்றும் புது இல்லைங்க. இது
இன்னைக்கு அந்த தலைவரை நாங்க மிஸ் பண்றோம். அந்த பார்வையில நாங்க விஜயை பாக்குறோம்.
இல்லைங்க, அந்த மாதிரி முட்டாள்தனம் பண்ணவங்க தான் நிறைய பேர். விஜயகாந்த் 20 வருஷமா இல்லை, சரியா 20 வருஷமா இல்லை, 2005ல், இது 25, 2005ல் கருப்பு எம்ஜிஆர்னு வந்தார், காணாமல் போனார். அந்த மாதிரி வந்து பாக்கியராஜ் வந்தார், காணாமல் போனார். யார் யாரோ வந்தாங்க. இதை தவிர பெரிய அளவில் நேம்ஸ் இதெல்லாம், இதை தவிர குட்டி குட்டியாக வந்துட்டு காணாமல் கரைஞ்சு போனவங்க எத்தனையோ பேர். ஒன்றை போல் ஒன்று வராது வாழ்க்கையில், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்றினால் ஒன்று ஆகாது, ஒன்று ஒன்று தான், இன்னொன்று இன்னொன்று தான். அதனால் எம்ஜிஆரோட யாராவது தன்னை ஒப்பிட்டு கொண்டார்கள் என்றால் அதை விட மூடத்தனம் வேறு எதுவும் இல்லை.
ம். ம்.
கடந்த காலங்களில் அது வந்து கிட்டத்தட்ட 40 வருஷத்தில் அந்த மாதிரி தோற்று போனவங்க தான் அதிகமாக. ஒருத்தவங்க கூட ஜெயிக்கல, ஜெயிக்க முடியாது, அது இயற்கைக்கு விரோதமானது. ஒரு எம்ஜிஆர் தான், அவ்வளோதான்.
ம்.